அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து சிவராத்திரிங்க. அதாவது புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மகா சிவராத்திரி. இந்த நாளில் ஈசன் வந்து எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு வழிபட முடியும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே இருந்து சிவபெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலையிலேயே குளித்து முடிச்சுட்டு சிவனை நினச்சி வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கிறவங்க விரதம் இருப்பாங்க. இன்றைக்கி இரவு முழுவதுமே கண் விழித்து சிவபெருமானை வழிபாடு செய்வாங்க. இது எல்லாத்துக்குமே இந்த கண் விழித்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காது. இருந்தாலும் வீட்டில் இருந்தபடியே நாம் சிவனை வந்து வழிபாடு செய்யலாம். அது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா உங்கள் கையாலேயே வில்வத்தால் நீங்கள் அர்ச்சனை செய்து பூஜை செய்யலாம். அப்படி உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இல்லை அப்படின்னா உங்கள் கையால் மஞ்சளால் ஒரு சிவலிங்கத்தை வந்து நீங்கள் பிடிச்சிக்கோங்க. விபூதியால் சிவலிங்கம் பிடிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் விபூதியால் பிடிச்சிக்கலாம். அப்படி பிடிக்கும் பொழுது அது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். கொஞ்சம் வில்வ இலையை வந்து நீங்கள் உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. சிவ சிவ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குதோ அதை வந்து நீங்கள் வச்சுட்டு இந்த வில்வ இலைகளை எடுத்து அந்த சிவலிங்கத்திற்கு வந்து போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. அந்த வேண்டுதல் வந்து இருபத்தி ஒரு நாட்களில் நிச்சயமாக பலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வில்வ இலைகளை மட்டும் தயாராக வாங்கி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நாள் சிவராத்திரி அப்படிங்கிறதுனால வில்வ இலை எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். அதனால் நீங்கள் ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கி வச்சிட்டிங்களா கூட இந்த வழிபாட்டுக்கு வந்து போதும். இந்த பூஜையை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, புதன்கிழமை இரவு பன்னெண்டு மணி பதினஞ்சு நிமிடத்தில் இருந்து பன்னெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடத்துக்குள்ளே இந்த வழிபாடு செய்யணும். அதாவது நம்மளுக்கு வந்து மூன்றாம் கால பூஜை செய்யக்கூடிய நேரமாக இது இருக்கும். இந்த மூன்றாம் கால பூஜையில் தான் சிவனை வந்து பார்வதி தேவி வழிபட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் உங்களால் வழிபட முடியலை அப்படின்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் நான்கு கால பூஜை நேரம் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது நீங்கள் கேட்ட வரம் உங்களுக்கு அப்படியே சிவன்கிட்ட இருந்து கிடைக்குங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். மற்ற மந்திரங்களை எல்லாம் நம்ம தவறாக உச்சரித்தா கூட அதுக்குண்டான கெடு பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் இந்த சிவமந்திரத்தை மட்டும் எப்படி சொன்னாலும் சிவபெருமானோடைய அருள் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால தான் இந்த சிவசிவ அப்படின்ற மந்திரத்தை யார் வேணுனாலும் உச்சரிக்கலாம் அப்படின்னு சித்தர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க. சிவய நம என நம சிவ மசிவயன வய நம சி நம சிவய. இதனால தான் சிவாய நம என்ற மந்திரத்தை இப்படி மாற்றி மாற்றி கூட எழுத்துக்களை போட்டு சொல்லுவாங்க. இந்த சிவ சிவ அப்படின்ற மந்திரத்தை வந்து இன்னைக்கு நாளில் நீங்கள் உச்சரிக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்குங்க. சிவசிவ நாமத்தை உங்கள் மனதுக்குள்ளே இன்றைக்கி முழுவதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்கள் கையாலேயே இந்த வில்வ இலையை வந்து லிங்கத்திற்கு போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் முடிஞ்சவங்க கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு உங்கள் கையால் வில்வ இலை வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருந்தாலுமே நீங்கள் அந்த படத்துக்கு அர்ச்சனை செய்யலாம். ஒரு சிலர் வீட்டில் வந்து அருணாச்சலேஸ்வரர் படம் இருக்கும், அந்த படத்துக்குமே நீங்கள் இந்த வில்வ இலையை போட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாங்க. நீங்களே ஏதாவது ஒரு வகையில் சிவலிங்கத்தை செய்து வச்சுட்டு உங்கள் வீட்டில் அந்த ஈசனை வந்து நீங்கள் பூஜை செய்கிறீங்க, உங்கள் கையால் செஞ்ச சிவலிங்கத்துக்கு பூஜை செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சிவலிங்கத்தை வந்து நீங்கள் செஞ்சு வச்சு பூஜை செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அதை ஒரு மூன்று நாளைக்கு அப்புறமா அதை வந்து நீங்கள் நெத்தியில் வச்சிக்கிறதுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணீரில் கூட கரைச்சி விட்டுறலாம். இப்படி செய்யும் பொழுது சிவன் ராத்திரியோடைய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்படியே கிடைக்குங்க. நம்பிக்கையோட இந்த சிவ வழிபாட்டை வந்து இந்த சிவராத்திரியில் நீங்கள் செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை வந்து நீங்கள் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது சிவன் அருளால் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது அப்படியே பலிதமாகும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த தகவலை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.